அனைத்தும் வந்து அடைந்து விமான பூஜை ஆன பிறகு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது இங்கே சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது ஆறு படை வீடுகளிலே இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடிய நம்முடைய அழகான இந்த அற்புதமான செந்திலம்பதியில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானை அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய திருப்புகழிலே திருச்செந்தூர் திருப்புகழாக பல அழகான திருப்புகளை நமக்கு எழுதி தந்த அருளி இருக்கின்றார் சிந்திக்கும் வண்ணமாக நாம் இந்த இடத்தில் இருந்து நினைத்து முருகப்பெருமானுடைய பேரொருள் பெரும் கருணையைப் பற்றி உயும் வண்ணமாக முதலில் தென்பரம் குன்றம் என்று அழைக்கப்படுகின்ற திருப்பரம் குன்றத்தினுடைய படை வீடு முருகப்பெருமான் மனம் செய்து தெய்வயானையோடு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய திருத்தலம் தென் பரம் என்று அழைக்கப்படுகின்ற திருப்பரம் குன்றம் நக்கீரர் திருமுருகாற்று படையிலே வரிசைப்படுத்திய வண்ணமாக மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசுத்தி ஆக்ஞா என்ற ஆறு ஆதாரங்களின் அடிப்படையிலே இந்த அழகான அறுபடை வீடுகளினுடைய அடிப்படையும் அமைந்திருக்கிறது அதிலே முதல் படை வீடாகிய குண்டம் திருத்தலத்தில் அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த ஒரு திருப்புகள் தற்போது முருகப்பெருமானுக்கு இங்கே விண்ணப்பம் செய்யப்படுகிறது

குபை பண்ணே கு புனரு பங்கு கரல் பங்கு இரண்டாம் படை வீடாக விளங்குவது திருச்செந்தில் என்று சொல்லக்கூடிய இந்த செந்திலம்பதி இந்த செந்திலம்பதியிலே மூலஸ்தானத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய செந்தில் ஆண்டவரை நாம் எது கேட்டாலும் எப்படி இல்லை என்று சொல்லாது வாரி வாரி வழங்குகின்ற வள்ளலாக விளங்குகின்றாரோ அதே போல இந்த ஆலயத்திலே இன்னும் ஒரு மூலஸ்தானத்தில் எழுந்தருளி அருள் புரியக்கூடியவர் செண்முகர் எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலேயும் சண்முக வழிபாடு இருந்தாலும் இந்த திருச்செந்தூரிலே சண்முகருக்கு என விசேஷமான சிறப்பான வழிபாடுகள் உண்டு இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை உலா சென்று வந்த சண்முகர் என்று கூட சொல்லலாம் ஒரு காலத்தில் போர்ச்சுகீசியர்களால் கடல் கொள்ளையாக எடுத்து செல்லப்பட்ட சண்முகரை இங்கிருந்து விடாது முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்டு அருளுகின்றார் கடலிலே கொந்தளிப்பு ஏற்படுகின்றது கப்பல் அவங்களால நகர்த்த முடியல என்ன செய்யறதுன்னு தெரியல அப்போ அந்த கப்பலிலே இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள் உள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு தங்க விக்கிரகம்னு நினைச்சு நீங்க போனாதான் அதன் பிறகு என்று அனைவரும் மன வருத்தத்திற்கு உள்ளாகி மீண்டும் ஒரு சண்முகரை செய்யலாமா என்று யோசித்த போது முருகப்பெருமான் கனவிலே போய் காட்சி தந்து நானே இருக்கிற போது ஏனப்பா இன்னொரு சண்முகரை செய்கிறீர்கள் நான் இருக்கிறேன் என்னை வந்து எடுத்து செல்லுங்கள் என கூறுகிறார் எங்க சுவாமி வந்து எடுத்துட்டு போறது கடல்ல இருக்கேன் கடல்ல போய் எப்படி தேடுறது ஆனா சுவாமி அவர்களுக்கு சொல்லுகிறார் நான் எங்கே இருக்கின்றேனோ அந்த இடத்திலே எலுமிச்சம் பழம் மிதக்கும் மேலே கருடன் வட்டமிடும் அங்கேதான் நான் இருக்கிறேன் வந்து பாருங்கள் என்று சொல்ல அனைவரும் அங்கே சென்று தேடுகின்ற போது அங்கே இருந்த சண்முகரை மீண்டும் கொண்டு வந்து இங்கு வந்து வழிபட்டதாக இந்த ஆலயத்திலே ஒரு வரலாறு உண்டு அப்போ மூலஸ்தானத்திலே இருக்கிற சண்முகர் உலா பொறிவந்த மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆனந்தமாக அற்புதமாக இங்கே தருகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழை நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம் ஒவ்வொரு தலமாக சென்று முருகப்பெருமானை பாடி பரவி வழிபட்டு வந்த அருணகிரிநாத சுவாமிகள் இந்த செந்திலம்பதிக்கும் வருகின்றார் முருகப்பெருமான் அவருக்கு நடன தரிசனம் தந்து அருளினார் இந்த உலக மக்கள் அனைவரும் ஓய்வு பெற வேண்டும் என்று பொன்னம்பலத்திலே எப்படி நடராஜ பெருமான் ஆடி அருள் புரிந்தாரோ அந்த அம்பல கூத்தனை போன்ற தரிசனத்தை இங்கே அருணகிரிநாத சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் அருளினார் அதை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் இன்றைக்கும் அந்த ஆவணி மாசி திருவிழாவின் போது மிக அழகாக சண்முகருக்கு சிவப்பு சாத்தி பச்சை சாத்தி வெள்ளை சாத்தி அப்படின்னு மூன்று அழகான சாத்திகள் நடைபெறும் அதனுடைய தத்துவம் மும்மூர்த்திகளினுடைய சொரூபமே இங்கு எழுந்தருளி இருக்கிற சண்முகர் என்பதனுடைய வெளிப்பாடுதான் சிவப்பு சாத்தி இருக்கிற போது பின்பக்கத்திலே நடராஜ பெருமானுடைய அலங்கார கோலத்திலே அவர் காட்சி கோலத்திலே அங்கே அவர் ருத்ரனாக நமக்கு அருள் புரிகின்றார் அடுத்தது வெள்ளை சாத்தி நடைபெறும் அதிலே பிரம்மனுடைய கோலத்திலே நமக்கு அருள் புரிகின்றார் அதன் பிறகு பச்சை சாத்தி நடைபெறும் அந்த பச்சை சாத்தியிலே மகாவிஷ்ணு மாறநில் மலர்வாலே செந்த மிகவானில் இந்து காலாய Yeah. Okay.